Ilakkiya vanakkam da mapla பார்த்து என்ன கேட்டிருக்குன்னு பாருங்க. இனிமேல் வீட்டு பக்கம் வருவியா அப்படின்னு கேட்டிருக்கு. உடனே vanakkam da mapla என்ன சொல்லியிருக்காரு? இனிமேல் வீட்டு பக்கம் கடைசியா விடுங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு அழுதுருக்காரு. ஏடா ஓட்ட செட்டு, நான் என்னைக்கு இலக்கியா வீட்டுக்கு போனேன், அது என்னை கடை எங்கே தொங்க விட்டுருக்கான்னு பாரு, ஆங்கரில் தொங்க விட்டுருக்கியா லோலாய்ப்பால. இங்கே என் முண்டாட்டி அதை பார்த்து போட்டு என்னங்க இப்படிலாம் பண்ணுறாங்க, கேட்க மாட்டேங்களான்னு கேட்குது உங்கள் அக்காக்காரி. அந்ததுக்கு நான் என்ன பதில் சொல்ல? நீ நான் என்னைக்கு அந்த பிள்ளை அட்ரஸ் கூட தெரியாதா, அந்த பிள்ளை எந்த ஊருக்கார பிள்ளைன்னு கூட தெரியாதா லோலாய்ப்பால? ஏன்னா இலக்கியா என் பொண்டாட்டி இலக்கியாவத்தையும் கல்யாணம் முடிச்சிருக்காருன்னு சொல்ல, கடைசியில் இலக்கியா என் பொண்டாட்டி பேரை மறந்துட்டாங்க. அக்கா இலக்கியா எப்படின்னு இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. மென்டல் மாதிரியே போடாதீங்கடா, உங்களுக்கு நல்லது சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னையோ இவங்களுக்கு நல்லது செஞ்சாலும்.
நித்தியமா எப்படி இருக்காம்மா? சாப்பிட்டியா? இங்க ஆனந்த் பின்னாடி இருக்கா. முத்தம்மா, மனோ.